கலைநிறை கணபதி சரணம் சரணம். கலைநிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். தலைவீனையடி சரணம் சரணம். தலைவ நீனையடி சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். சிலைமலை உடையவா சரணம் சரணம். சிலைமலை உடையவா சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உலை ஒரு ஒருவரை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கலைஞரே கணவனே சரணம் சரணம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தன்னை நிகரில்லாத தனித்தனி தெய்வமும் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்ததோ. வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். மலரடியன் செல்லிசை வைத்த பெரும் தெய்வம். காயாது கனியாகே கலந்தி நிற்கும் தெய்வமோ. காயாது கனியாகி கலந்தி நிற்கும் தெய்வம். கருணை தெய்வமுக்கும் காட்டுவிக்கும் தெய்வம். சேராத வளர்க்கும் தெய்வமகா தெய்வம். ஜெயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம். சிற்றபையிலாடுகின்ற தெய்வமதே தெய்வம். சிற்றபையிலாடுகின்ற தெய்வமதே அருட்ஜோதி தெய்வம் எங்களை ஆண்டு கொண்ட தெய்வம், ஆண்டு கொண்ட தெய்வம்.
எல்லாம் உடைய அருட்பெருஞ் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கல்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருள வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே, திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபை சார்ந்த மெய்யன்பர்களே, தாயில் பெரிதும் தயவுடைய தந்தை, தாயில் பெரிதும் தயவுடைய தந்தை உலகை உய்விக்க வந்த வள்ளல் ராமலிங்க பெருமானாரின் திருவருளால் இது நடக்கிறது. காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்ப்பதை, காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்ப்பதை கடமையாக அல்ல அல்ல கடவுள் வழிபாடாகவே கொண்டு வாழ்ந்த தவத்திரு கண்ணியப்படிகளாரின் குருவருளால் இது நடக்கிறது. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட, எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட எண்ணத்தில் மேம்பட்டிருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் வருவதனால் இது பெருமைக்கு பெருமை சேர்க்கிறது. இந்த மாலை பொழுது எத்தனையோ பொழுதுபோக்குகளை கொண்டது. அது நகர வாழ்க்கையை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவங்க அவங்க அலுவலக பணியை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றதே பெரிய வேலையா இருக்கு. இதுல நீங்க போய் இந்த கடவுள் வழிபாடு இத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகும்போது அவங்களுக்கு சாத்தியமாக போகும்போது வர முடியும் என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறதே தவிர, ஏன்னு கேட்டா அவங்களுக்கு இறங்கணும்னு இருக்கிற மாதிரி இடமா இருந்ததுன்னா அது ஒரு வகையில் ஒரு சௌகரியம். எங்கோ தேடி கண்டுபிடிச்சு போகணும் அப்படின்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம். ஆனால் உயர்ந்த பொருளெல்லாம் எந்த இடத்திலும் நீங்க தேடித்தான் கண்டுபிடிக்குமே தெரிய, நீங்கள் தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர உங்கள் பார்வையில் அத்தகைய பொருள்கள் எப்போதுமே பட்டுக் கொண்டே இருக்காது.
நிறைய நான் விளக்கமா பேசணும்னு அவசியம் இல்லை. தங்கம் வேணும், அதுக்கு மேல மிக உயர்ந்தமான அற்புதமான பொருள் வேணும்னு அந்த தோண்டி தோண்டி தான் எடுக்க வேண்டியது இருக்கே தவிர மேல பார்த்தோன்னே அப்படி பறிக்கிற மாதிரி பறிக்க முடியாது. ஒருத்தர் தவம் செய்யறாரு, அவர் எல்லாரும் பாருங்க மாதிரி தவம் செஞ்சுட்டு இருப்பாரு, எங்கோ இடத்துல இருப்பார். இதுல சொல்லுவாங்க ஐயா, அவங்க கண்ணியப்படிகளார் சொல்லுவாங்க, இங்க இருந்து சாப்பாடு எடுத்துன்னு போவாங்க. சாப்பாடு எடுத்துன்னு போக போகும்போது இந்த வடபழனியில இந்த பாபா இருப்பாங்க. இன்னைக்கு என்ன சொல்றது, அவங்க எங்கோ ஒரு மூலையில உட்கார்ந்து இருப்பாங்க. இங்க இருந்து போக போகும்போது அவர் யாருக்கும் கண்ணுல படாத மாதிரி இருப்பாரு. அதனால ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம வந்துடக்கூடாது, நீ அங்க போய் தேடி நின்று பார்த்து எங்க இருக்கிறான்னு பார்த்துட்டு அவங்க கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு இங்க இருந்து சாப்பாடு எடுத்துன்னு போறவங்க. இங்க இருந்து திருவொற்றியூருக்கு சாப்பாடு போயிட்டு இருக்கும். வழியில எல்லாம் போக போகும்போது அதாவது மசூதி, சர்ச்சு, கோயில், அங்க தெருவோரங்கள்ல இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பசியாற்றுதல் பண்ணிட்டே போங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்தை குறிப்பா சொல்லுவார். ரொம்ப இந்த தவத்துல இருக்கிறவங்க எல்லாம் வெளியில வந்து சாப்பாடுன்னு கேட்க மாட்டாங்க, நீங்க தான் அங்க நின்று தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்க அவங்க. அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவிலே இன்றைய மாலை பொழுதை தன்னுடைய சிந்தனை மலர்களால் அலங்கரிக்க வந்திருக்கக்கூடியவர் நான் அன்பிற்குரிய ஐயா பரமதயாளன் அவர்கள். அவர்களை வருக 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 என வரவேற்க வைக்கிறேன். நான் அவரை பற்றி அறிமுகமாக கொஞ்சமாவது பேச வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான கடமையாக இருக்கிறது. அந்த அளவிலே என்னை வியக்க வைக்கிறது எப்போதுமே அவருடைய எளிமை. எளிமை. அதுவும் அவருக்கு தயாளன் ஒரு பேர் கிடைச்சு, வெறும் தயாளன் இல்லை, பரம தயாளன். அது உண்மையிலே பூர்வ புண்ணியம், அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியத்தினால அந்த பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. ஒண்ணு, எந்த இடத்திலையுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டாங்க. செய்திகள் தெரிஞ்சாலுமே கூட அப்படியா, அது சரியா என்று இன்னொரு தடவை பரிசீலனை பண்ணலாம் அப்படித்தான் நிதானமா நிற்பாரே தவிர நான் சொல்வதுதான் சரி என்று ரொம்ப பிடிவாதமாக இருக்க மாட்டார். இப்படி ஒரு கருத்து இருக்கிறது, இப்படி ஒரு கருத்து இருக்கிறது, இந்த கருத்திலே எது கால ஓட்டத்திற்கும் என்றைக்கும் மனித குலத்திற்கும் மேம்பட்டதாக இருக்கும் என்பதை சீர்தூக்கி பார்க்கலாம் என்ற அளவிலே எப்போதும் நிதானமாக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, பேச போகும்போது ரொம்ப எளிமையா பேசுவாங்க.
தன்னுடைய திறமையெல்லாம் ரொம்ப காமிச்சு என்ன இப்படி அப்படின்ற மாதிரி இல்லை, எதிராளிக்கு விளங்கணும். நாம் சொல்லக்கூடிய செய்தி கொஞ்சமாக இருந்தாலும் கூட அது எதிராளிக்கு விளங்கணும். அது மிக முக்கியம். செய்தி என்ன என்பது அவர்களை சென்று சேர வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பார். அந்த அளவிலே அவருக்கு என் நெஞ்சு நிறைந்த பாராட்டுகள் எப்போதும் உண்டு. ஏன்னு சொன்னா, என் பொருளாக செல்ல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. சொல்ல போகும்போது எப்படி சொல்லிடணுமா, எதிராளிக்கு எந்த ஐயமும் வராத வண்ணமாக சொல்லணுமா. இதை என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் வந்து கேட்கக்கூடாதா? சொல்ல போகும்போதே அவர் அப்படியே விலகிடணுமா. அவ்வளவு எளிமையா சொல்ல வேண்டியது. சரி, இது என் பொருளாக செல்ல சொல்லி, சரி நீங்க அறிவுடையவரா இருந்தா எப்படி இருக்கணுமா, எதிராளி லேசா சொல்ல ஆரம்பிக்க போகும்போது முழுவதுமே எனக்கு புரிஞ்சிருச்சு விளங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கணுமா. நீங்க சொல்லும் போது எதிராளி எந்த சந்தேகமும் கேட்காத மாதிரி அப்படியே சொல்லிடணும். எதிராளி பேச போகும்போது அவர் பாதி சொல்றதுக்கு முன்னாடியே இதைத்தான் சொல்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் அறிவுக்குரிய இலக்கணமா. என் பொருளாக செல்ல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அந்த வகையிலே பேசுவது எளிமையாக இருக்கும், கேட்பது உண்மையில் மிகவும் நுட்பமாக கேட்பார். எதையும் வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி செய்வதிலே அருட்பாவை எழுத்தண்ணி படித்தவர். அனுபவம் பயிற்சி தான் உண்மையிலே வாழ்க்கைக்கு கை கொடுக்கும் என்பதிலே அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர். வெறும் விளம்பரமாகவோ விழாவாகவோ இருப்பதால் மட்டும் வள்ளல் பெருமானுடைய அருளுக்கு நாம் பாத்திரமாக முடியாது. நாம் என்ன செய்கிறோம், உயிர்கள் வாழ் அன்பு எப்படி வைக்கிறோம், அது சின்ன அளவா இருந்தாலும் சரி பெரிய அளவா இருந்தாலும் சரி, நம்ம உயிர்கள் வாழ் அன்பு வைக்கிறோமா என்பதை ஒரு கேள்விக்குறியாகவே ஆக்கி அதற்கு விடை காணுங்கள். உண்மையிலே வள்ளல் பெருமானுடைய அருள் உங்களுக்கு சித்திக்கும் என்பதை எத்தனை மேடைகளில் அவர் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார் என்பதெல்லாம் நான் வாட்ஸ்அப்பிலே பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இரண்டு திங்களாகவே அவரை அழைத்துக் கொண்டிருக்கிறேன். எங்கள் சபைக்கு வந்து வாருங்கள், இங்கே வந்து பேசுங்கள் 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 என்று. என்னவோ எங்களுடைய தவம் சற்று குறைவாக இருந்தது, ஆதலினால் உடனடியாக சாத்தியமில்லை. இன்றைக்கு தவம் கைகூட்டி இருக்கிறது. அந்த அளவிலே அவருடைய திருவடியை வணங்கி, வந்திருக்கக்கூடிய உங்கள் திருவடியை வணங்கி இன்றைக்கு அவர் பேசக்கூடிய அற்புதமான தலைப்பு ஆடியபாதம். ஆடியபாதம். அவங்க நிறைய செய்திகளோடு வந்திருக்கிறாங்க. இந்த அளவிலே என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்து அவருக்கு அரங்கத்தை ஒப்புவித்து அவருடைய அமுதம் பருகுவதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் என்ற செய்தியை சொல்லி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி ஆதிக்கு சோதனைக்கு ஆளானேன் மாறாத ஆக்கை பெற்றேன். கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தை நடுநின்று குழாவுகின்றேன். பாடுகின்றேன் எந்த பிரான் பதப்புகழை அன்புடனே நீடுகின்றேன். இன்ப கூத்தாடுகின்றேன். என் எண்ணமெல்லாம் நிறைவேறேன் சொல்லிட்டு நம்ம வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க. அந்த வகையில ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நெசப்பாக்கம் சன்மார்க்க சங்கத்தை ஆரம்பித்து அறிவு உலகிய ஜீவ ஜீவனுக்கெல்லாம் கடவுள் வழிபாடுதான் எது கிடைனா உயிர் இறக்கம் தான். அது வந்து ரொம்ப அருமையா நம்முடைய ஐயா அவர்கள், நம்முடைய தவத்திரு ஐயா அவர்கள் கன்னியப்ப சாமிகள் வாங்க, அவரு மட்டும் இல்ல, ஐயா சொன்ன மாதிரி வாழையடி வாழையா அவங்க அப்புறம் யார் வந்தாலும் இப்ப இந்த ஐயா வந்தா இதுக்கு அடுத்து யார் வராங்களோ அவங்க அதான் பண்ண போறாங்க. ஏன்னா அப்படி ஒரு பெரிய ஒரு விதையை இந்த இடத்துல போட்டு வச்சுட்டு போயிருக்காரு. அந்த குருவை வணங்குறோம். சபாநாதர் மற்றும் வள்ளல் பெருமானை இந்த அவையோரை வணங்கி இந்த ஆடியபாதம் நமக்குலாம் தெரிஞ்ச ஒரு பெரிய நல்ல சப்ஜெக்ட் தான் அது. ஒண்ணும் கிடையாது. இறைவனுக்கு வந்து கூத்தபிரான் இல்லைங்களா, சபாநாதர், அது மாதிரி நடராஜர் அப்படின்னா ஒரு பேர் வச்சிருக்காங்க. இப்ப தமிழ வந்து மூணு பிரிவா சொல்றாங்க, இயல், இசை, நாடகம் அப்படின்னு மூணு பிரிவு இல்லைங்களாங்க. இந்த ஒரு பேசினா கொஞ்சம் பேர் கேட்பாங்க, பாடினா நம்ம நாடகத்தின் மூலியமா நடிச்சா சாதாரண ஒரு பாடி லாங்குவேஜ் மாதிரி எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும் இல்லைங்களா. தமிழ்நாட்டுல நாடகத்தின் மூலியமாக ஒரு பெரிய ஆட்சி மாற்றமே ஏற்படுத்துகிற அவங்களுக்கு தெரியும். ஃபுல்லாவே அண்ணா காலத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற ஒரு சிறை திரைப்படத்திலையும் சரி இல்லைன்னா அதனால இந்த நாடகத்துல வந்து பெரிய ஒரு நிகழ்வா வந்து நம்ம பண்றாங்க. அதுலயா இப்ப எல்லா கடவுளும் நம்ம நிறைய அறுசமய கடவுள் சொல்றோம். அந்த அறுசமய கடவுள்ல வந்து நம்ம குறிப்பா ஒருத்தர் மட்டும்தான் வந்து நடராஜர் இல்லைங்களா, அவரு எல்லாருக்கும் தெரிஞ்சது அந்த ஆடியபாதம் இல்லைங்களா. இப்ப ஆடியபாதம், மன்றாடிய பாதம், ஆடியபாதம், நின்றாடிய பாதம் நம்ம முதலில் ரெண்டு வரீங்க. இந்த மன்றம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம வழக்கமா நம்ம செய்யற சட்டமன்றம், பாராளுமன்றம் அப்படிங்களா, நாடாளுமன்றம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். ஒரு எல்லாரும் கூடிய ஒரு அசம்பிளிக்கு பேர் வந்து கூடக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து ஒரு சபை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அது பொதுவாக மன்றம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஆடிய பாதத்துக்கு ஏன் ஆடுகின்ற பாதம், ஆடுகின்ற சேவடிக்கு ஆடானே இல்லை மாறாத ஆக்கை பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஒரு பாடல் சொல்றாரு. அப்புறம் இது நான் ஆடிய ஏற்கனவே ஆடிட்டாரே இப்ப ஆடலையா அப்போ இல்லைங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் உள்ள நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். இப்ப ஆடுறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லைங்களா. அந்த இடம் மட்டும்தான் அது நடராஜன் ஆட வந்தால் சிவகாமி என்னை செய்வாள், நடமாடி பார்க்கட்டுமே, என்னுடன் உடனாடி பார்க்கட்டுமே. சினிமா பாட்டு தான், பாட்டும் பாடலும் பாட்டுல வர சிவாஜி கணேசன் பாட்டு தான் பாட்டு. ஆனா பாரு உள்ள பாருங்க, எங்க இருந்து எடுத்துருக்காங்க பாருங்க, இங்க இருந்தா எடுத்துருக்காங்க பாடலாம். அப்ப நடம் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும். அப்ப அந்த எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிச்சுக்கணும். ஒண்ணு வந்து அண்டம், இன்னொன்னு வந்து பிண்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த உலகியல்ல வந்து நமக்கு வந்து நமக்கு அஞ்சு இடம் நமக்கு சொல்றாங்க. அந்த மன்றம் சொல்லக்கூடிய அந்த மன்றம், சபை, அது மாதிரி எல்லாத்துக்கும் அது எதுன்னு நமக்கு தெரிஞ்சுதான். சிதம்பரம் இல்லைங்களா? சிதம்பரம் வந்து பொன்னம்பலம்னு சொல்லிட்டு அது பேரு. ரெண்டாவது வந்து மதுரை வெள்ளி அம்பலம். மூன்றாவது சொல்லக்கூடிய வந்து நெல்லை, நெல்லை வந்து அந்த அந்த என்ன சொல்றாங்க தாமிர சபை. அதுக்கடுத்து சித்திர சபை வந்து கேட்டீங்கன்னா நமக்கு வந்து குற்றாலம். அதுக்கப்புறம் நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிற திருவாலங்காடு ரத்தின சபைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐந்து சபைகளை வந்து சபையனது உளமென தானமர்ந்து எனக்கே அபயமளிப்பது ஒரு அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சொல்லுவாங்க. இப்ப நம்ம உலகியல்ல நமக்கு இந்த ஐந்து சபைகளை நம்ம வந்து சாமி இது எடுத்து பண்ணி அந்த ஐந்து இடத்துல வந்து நடந்து தான் நம்ம சொல்றோம். இதுல குறிப்பா வந்து ரொம்ப பெருசா சொல்லக்கூடிய பெரிய சபைகள் அப்படின்னா ஆகாயத்தலம் தான். இந்த ஆகாயத்தலம் சொல்லக்கூடிய சிதம்பரம் இல்லைங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அஞ்சு இடம் எல்லாம் சரி, எல்லாம் தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான். சும்மா நம்ம நினைவுக்கு போறோம். இது வந்து ஒன்லி சப்ஜெக்ட் தான் நமக்கு தெரிஞ்சது. ரெண்டு பேரையும் பகிர்ந்து போறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சதுனால நமக்கு தெரிஞ்ச ஈஸியான ஒரு எளிதான எளிதானதான். இப்ப நிலத்துக்கு நமக்கு தெரியும் இல்லைங்களா? நிலம் வந்து காஞ்சிபுரம் சொல்றோம், திருவாரூர் சொல்றோம், நீர் வந்து திருவானைக்காவல் சொல்றோம், நெருப்பு திருவண்ணாமலை சொல்றோம், காற்று வந்து திருக்காளைக்கு சொல்றோம், அதுக்கப்புறம் ஆகாயம் வந்து திருத்தில்லை அப்படின்னு சொல்றோம். இந்த திருத்தில்லை அப்படிங்கிறது சிதம்பரம் இல்லைங்களா? சிதம்பரம்ங்கிறது ஊர் பேரானா சிதம்பரம்ங்கிறது ஊர் பேர் கிடையாது, தில்லைங்கிறது தான் ஊர் பேர். அந்த ஊர் கோயிலுடைய பேர் தான் சிதம்பரம். கோயில் பேரே ஊர் பேரே ஆயிடுச்சு. இப்ப அந்த தில்லைங்கிறது ஒரு விதமான மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதி. இப்ப அந்த மாங்குரோவ் காடுகள் சொன்னாங்களா, அங்க பாத்தீங்கன்னா இப்ப அந்த பிச்சாவரம் போனீங்கன்னா அங்க நிறைய தெரியும். அந்த போட்டிங்ல போக சொல்ல அந்த கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காக அந்த மாங்குரோவ் காடுகள் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அது மாதிரி ஒரு சதுப்பு நிலத்துல கூடிய ஒரு கடை ஒரு மரப்பகுதி தான் அந்த தில்லைன்றது. தில்லை வனம் தான் அந்த அந்த ஊர். அந்த மரத்து பேரு இன்னைக்கு வந்து கோயில் பேரு வந்து ஊர் பேர சிதம்பரம்ன்றாங்க. சிதம்பரத்துக்கு ஒரு எல்லை வச்சிருக்காங்க. வெள்ளாறு வடக்குல வந்து வெள்ளாறு, இந்த பக்கத்துல கிழக்குல வந்து அண்ணாமலை நகர், மேற்குல வந்து நாகச்சேரி, அது மாதிரி தெற்குல வந்து நம்ம நான் சொன்னாங்க அதுக்கு சரி நான் நினைவு சொல்றேங்க. அப்படியே அந்த ஒரு எல்லையா வந்து சிதம்பரத்துக்கான எல்லை இது. இந்த எல்லைக்கு வந்து அந்த கோயில் அமைச்சிருக்காங்க. இப்போ ஒரே கோயில்ல பொன்னம்பலம் சொல்லிட்டு ஒரு கோயிலே இதுவே ஒரு அஞ்சு சபை, இது கூட அஞ்சு சபை. என்ன சபைன்னா ரகித சபை, நிருத்த சபை, கனக சபை, அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சிற்சபை, அது மாதிரி ராஜசபை. இப்படி அஞ்சு சபை வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சிறு சிறு ஒரு சபை பொன்னம்பலம், ஜென்ரலா சொல்லக்கூடிய பொன்னம்பலம், பொன்னம்பலத்துக்கு கூட அஞ்சு சபைகளை வச்சு அந்த சிதம்பரம் கோயில் வச்சிருக்காங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா மூணு ரகசியங்களை வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உருவம், அருவம் அருவுருவமா அங்க சிதம்பரத்துல மூணு பண்றாங்க. உருவம் பாத்தீங்கன்னா நடராஜர், அது வந்து உருவம். அருவுருவம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிதம்பர ரகசியம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து படிகலிங்கம். இது மூணும் வந்து அங்க சிதம்பரத்துல வந்து பண்றாங்க. இந்த உருவத்துக்கு நடராஜர் அந்த சபாநாயகர் வச்சிருக்காங்க. இதுதான் நமக்கு தெரியும். இதுல வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம திருவடி புகழ்ச்சியை வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த திருவடி புகழ்ச்சி ஏறக்குறைய நூத்தி இருபத்தி எட்டு, அதாவது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அக்ஷரங்கள் உள்ள ஒரு திருவடி புகழ்ச்சியில வாழ்க்கடை என்ற பதம், ஒரு அனந்தம் கோடி வாழ்க்கடை அரங்கர் பதம், அந்த வல்லம் உயரங்கள் மீது ஊற்றிய திருப்பதம், வளர்ந்த தூக்கு பதம், வன்முறையாம் தவிர்த்து அழியாத சுத்து நிலை வாய்ப்புற வழங்கும் பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த இடத்துலையும் பதம் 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 தான் சொல்லுவாங்க, பாதம் எங்கேயுமே வரல. ஏன்னா அப்படி ஒரு பெரிய ஒரு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அக்ஷரங்கள் தமிழே வந்து அகவல் நாளைக்கு தேதி பிரகாரம் நாளைக்கு தான் அகவல் எட்டு நாள், பதினெட்டு நாள். ஆனா இந்த ஆண்டு இருபத்தி ஓராம் தேதி வருது சித்திரை எட்டு நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். இந்த பதினெட்டு நாள் வந்து அது மாதிரி இன்னைக்கு வந்து அந்த சிறப்பான ஒரு நாள் கேட்டீங்கன்னா நம்முடைய முதல்ல சொன்ன ஐயாவுக்கு எப்படி இங்க எப்படி நம்ம இன்னைக்கு நீங்களாம் எப்படி பண்றீங்களோ அந்த கல்பாட்டு ஐயாவுடைய குருபூஜை நாள் இன்னைக்கு. அவ அதாவது தர்மசாலை வழியாகத்தான் ஞான சபை வரணும்னு சொல்லிட்டு நம்ம சாமி சொல்றாங்க. அது மாதிரி அவருடைய குருபூஜை நாளாக தான் அந்த சிறப்பு. வியாழக்கிழமை தீரன் சின்னமலை இல்லைங்களா, சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நாள். அது இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த பெரிய வியாழக்கிழமை நம்ம சமய கலந்தவங்க அவங்களும் திருவடி தான். ஒரு குருவாக வந்து இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய சீஷர்களை கால கழுவுற ஒரு நிகழ்ச்சி கிடையாது. அதுவும் திருவடி தான் நம்முடைய. ஏன்னா நான் வந்து ஊழியம் வந்து பண்ண வரல, ஊழியத்தை வந்து யார் சர்வீஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு தொண்டு பண்ணது தான் வந்து சொல்லிட்டு அவர் சொல்வார். அதனால அதுக்கு முன்னுதாரணமா தானே தன்னுடைய சீஷர்களை கால கழுவக்கூடிய ஒரு நாள் தான் இந்த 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 இரவுல அதான் பண்ணாங்க, பெரிய வியாழக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நாளை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து நமக்கு அந்த சிதம்பர ரகசியம் முதல்ல வந்து திருவடி அந்த வல்ல முயலகன் மீது ஊன்றிய திருப்பதம் இல்லைங்களா, வாயிலோடு மாறுமுல மீறி மகிழ் வீதியில மாறி நடமான பதம், மாறி நடமான காலை, அதே மாதிரி வல்ல முயலகன் மீது ஊன்றிய கால் இப்படின்னு சொல்லிட்டு அந்த காலுக்கு அவரோட அந்த சபாநாயகருக்கு அவரோட ஒரு பேர். ஆனா இங்க வந்து அந்த நடராஜருக்கு உங்களுக்கு அந்த தெரிஞ்ச நிகழ்ச்சி தான் இந்த சிதம்பர ரகசியம். இல்ல அஞ்சு வயசு அஞ்சு மாத குழந்தைய உள்ள கூட்டி போறாங்க, வள்ளலார் கூட்டி போறாங்க, அவங்க அப்பா கூட்டி போறாங்க. அந்த சிதம்பர ரகசியத்தை காமிக்கிறாங்க. அந்த அஞ்சு மாத குழந்தைக்கே அந்த சிதம்பர ரகசியம் பார்த்து சிரிக்கிறான். இது என்ன இவ்வளவு பெரிய ரகசியம் இந்த குழந்தைக்கு தெரியும்னு சொல்லிட்டு அபய தீட்சிதர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். அப்ப அந்த குழந்தைக்கு எப்படின்னா விட்டபுர தொட்டகிறேன்வாங்க. அது ஏற்கனவே சரியை முடிஞ்சிருச்சு, கிரியை முடிஞ்சிருச்சு, யோகம் முடிஞ்சிருச்சு, இப்ப ஞான நிலைக்கு வந்துச்சு அந்த குழந்தை. அந்த ஞான நிலைக்கு வந்ததுனாலதான் அந்த சிதம்பர ரகசியம் அந்த குழந்தைக்கு உணர முடிஞ்சது. அதனாலதான் அந்த குழந்தை அந்த அஞ்சு வயசுலயே அந்த விட்டபுர தொட்டகிறனால அந்த சிதம்பர ரகசியம் பார்த்து சிரிக்கிற ஒரு நிகழ்ச்சி நம்ம பார்க்கிறோம். அந்த சிதம்பரத்துல அங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு அந்த ஆணைகள் பொருள் கோயில் இது எல்லாமே நம்முடைய உத்தர ஞான சிதம்பரம், பூர்வ ஞான சிதம்பரம் சொல்லி நம்ம ரெண்டு பிரிவா நம்ம பண்றாங்க. இதுதான் வரலாறு. வந்து ஆரம்பத்துல வந்து சிதம்பரம் காலத்துல வந்து சென்னையிலிருந்து வட வடலூர் போறார். வடலூர் போறதுக்கு நேரா வடலூர் போகல, கரும்பூர்ல போய் தங்கியிருக்காரு. கரும்பூர்ல தான் அவங்க அப்பா வந்து பருகூர்ல வந்து கரும்பூர்ல வந்து அவங்க அப்பா கிராம கணக்கிற வேலை செய்யறாரு. அவருக்கு அப்புறம் அவங்க அண்ணன் பரசுராமன் லட்சுமி அந்த தம்பதிகள் அவங்க வந்து அந்த வேலை பாக்குறாங்க. அவங்க அண்ணனை பார்த்துட்டு போறாரு. அவங்க அண்ணன் பார்த்துட்டு வர சமயத்துல சிதம்பரத்துல போய் தங்கியிருக்காரு. அப்ப அங்க ஒரு மணியக்கார், அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த முத்தாலம்மன் அந்த வெங்கடா ரெட்டியார் அவங்க வந்து நீங்க உங்க அப்பா இந்த ஊர் தான் இருக்காரு, நீங்க ஏன் இங்க வந்து தங்கியிருக்கீங்க சிதம்பரம், நாங்க உங்களுக்கு இடம் கொடுக்குறோம், வாங்க எங்க வீட்டுல தங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அங்க கூப்பிட்டு வராங்க. இங்க தங்கியிருக்காரு ஒன்பது ஆண்டுகள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு தொடங்கி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகள், ஒன்பது ஆண்டுகள் இருந்து சங்கம் தான் பல அதிசயமான நிகழ்ச்சி. சங்கம் ஆரம்பிக்கிறாரு. சபைய சாலையை கட்டக்கூடிய இடம், அங்க ஞான சபையை உருவாக்குற அந்த எண்பதுக்கான இடங்கள் எல்லாம் கிடைக்கிற இடமே இந்த கரும்புழி காலம் தான். இந்த கரும்புழி காலத்துல அங்க தங்கி சங்கம் தான் இறைவனுடைய திருவடி தீட்சை பெற்ற இடமே அங்கதான். இப்ப ஏன் அந்த ஏன் கூத்தாடணும், கூத்தாடை நிகழ்ச்சிக்கு இறைவனுடைய பேர் கூத்தாடின்னு சொன்னோம் இல்லைங்களா? அவர் இந்த ஆனந்த தாண்டவம், அது திருக்கூத்து, ஆனந்த கூத்து, அதே மாதிரி அருள் கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கூத்துக்கு அந்த ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. அப்ப இந்த ஜனங்களை மகிழ்ச்சி ஆகணும் இல்லைங்களா? இப்ப கிராமத்துல பார்க்கலாம், கிராமத்துல என்ன பண்ணணும்னா இப்பதான் சினிமா வந்துச்சு. இப்ப என்ன பண்ணாங்க, ஒரு கலையா இந்த இயல் இசை நாடகத்துல வந்து நாடகம் மூலியமா தான் பண்ணுவாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், அவர் வந்து தனபால அடிகள் சொல்லி சொல்லுவாங்க. வரலாறு கருத்துக்களை வந்து நாலு பேர் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க ஐயா. ஐயா சொன்னாங்க, வாழையடி வாழை எடுத்து கொடுக்குறாங்க. வரலாறுக்கு அப்புறம் இந்த சன்மார்க்க பயிற்சியெல்லாம் போகல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒரு ஆட்களை நியமிச்சிருக்காங்க. ஒருவர் வந்து அந்த தெற்குல அவர் வந்து வல்லநாடு சாமிகள் பேரு, சிதம்பரம் சாமிகள் ஒரு பேர். இந்த வல்லநாடு எங்கன்னு கேட்டீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போற ரூட்ல ஒரு பதினெட்டாவது கிலோமீட்டர் அந்த பகுதியில மதுரையை தாண்டி இருக்கக்கூடிய சன்மார்க்கத்தை வளர்த்தவர் சுவாமி சிதம்பரம் சாமி. எழுத்தறிவே அவர் மூணாம் கிளாஸ் கூட படிக்கல. அவர் வந்து ஏழு ஊர்ல அந்த ஞான சபை மாதிரி அந்த ஜோதி தரிசனம் ஒவ்வொரு மலையிலையும் ஜோதி சமங்களை வச்சு அது மாதிரி எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்து அந்த பகுதியில சன்மார்க்கத்தை வளர்த்தவர். குறிப்பாக நம்முடைய பசும்பொன் தேவருடைய அந்த சமாதியை அவர் தான் பண்ணார். அப்ப அப்பேற்பட்டவர் அவரு ஒரு பகுதி. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா சுப்பையா சாமிகள் சொல்லுவாங்க. அவர் வந்து நம்ம திருவள்ளுவர் சுப்பையா சாமிகள் அறுபத்தி நாலு ஆண்டுகள் அறுபத்தி அஞ்சாவது ஆண்டு வந்துச்சு. அவர் வந்து ஒன்பது ஆண்டுகள் திருவள்ளுவர் மலையே மௌனமா இருந்து அங்கே ஜீவ சமாதியை பெற்று ஒவ்வொரு சதய நட்சத்திரம் மாசி மார்கழி சதயத்துல அவருக்கு குருபூஜை நடக்கிற நிகழ்ச்சி நம்ம பார்க்கிறோம். அவரு வந்து வள்ளலாருடைய தொண்டை பண்ணார். அவரும் அந்த பகுதி ஃபுல்லா நம்ம செங்கல்பட்டு அது தொடங்கி அது ஃபுல்லாவே. இங்க பாத்தீங்கன்னா இந்த வடார்காடு மாவட்டத்துல தனபாலடிகள் சொல்லிட்டு அவரு நாடகங்கள் மூலியமாக சன்மார்க்கத்தை பரப்பினாருங்க. தனபாலடிகள் அதாவது என்ன கேட்டீங்கன்னா தெல்லாரம்பட்டு தனபாலடிகள் ஒவ்வொரு கிராமத்துல போயிட்டு பேசுறதோ பாடுறதை விட ஒரு நாடகம் மூலியமா அவங்க பண்ணும் பொழுது ஜனங்கள் மத்தியில் அந்த கொள்கை ரொம்ப ஈர்க்கப்படுதுன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில அங்க வள்ளலாருடைய நாடகங்கள், திருவருட்பா, திருக்குறள் இதெல்லாம் சொல்லி நாடகங்கள் மூலியமா முன்னூறு கிராமங்களுக்கு மேல வள்ளலாருடைய கருத்துக்களை பரப்பினார் வந்து நம்ம சாமி அவர்கள் அவங்க. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப அந்த வகையில தான்.